எனவேதான் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சூரத்துல் ஆதியாத் என்கிற அத்தியாயத்தில் ஐந்து வசனங்களில் ஒரு குதிரையை பற்றி சொல்கிறான். வல் ஆதியாத்தி தபஹா ஃபல் மூரியாத்தி கத்ஹா ஃபல் முகீராத்தி சுப்ஹா ஃபஅஸர்ன பிஹி நகஅ ஃபவசத்ன பிஹி ஜம்ஆ. இந்த ஐந்து வசனங்களும் குதிரையை பற்றி பேசுகிறது. இளைத்திளைத்து ஓடக்கூடிய குதிரை, புழுதியை கிளப்பிக் கொண்டு ஓடக்கூடிய குதிரை, தீப்பிழம்பை கிளப்பிக் கொண்டு ஓடக்கூடிய குதிரை, இப்படி குதிரையை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அதாவது ஒருவன் ஒரு குதிரையை வளர்க்கிறான். அந்த குதிரையை யுத்தத்திற்கு அவன் அழைத்து செல்கிறான். அதிகாலையிலே அந்த குதிரையை எழுப்பி குதிரையை ஓடச் சொல்கிறான். அவன் ஏறிக்கொண்டு குதிரை வேகமாக ஓடுகிறது, இளைத்திளைத்து ஓடுகிறது. ஓடுகிற போது அதனுடைய பாதத்திலிருந்து தீப்பொறி பறக்கிறது, புழுதியை கிளப்பிக் கொண்டு ஓடுகிறது. எதிரிகளுக்கு மத்தியிலே அந்த குதிரை போய் நின்று போராடுகிறது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத், நிச்சயமாக மனிதன் தன்னுடைய ரப்புக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்று சொல்கிறான். சுபஹானல்லாஹ், என்ன பொருத்தப்பாடு! அந்த ஐந்து வசனங்களுக்கும் ஆறாவது வசனத்துக்கும் இடையில் உள்ள தொடர்பு என்ன? ஒரு மனிதன் ஒரு குதிரையை வளர்த்து அதற்கு உணவு வழங்குகிறான், அதை பராமரிக்கிறான். எனவே அந்த குதிரை நன்றியோடு, நேரம் பார்க்காமல், காலம் பார்க்காமல், அதனுடைய உயிரை பார்க்காமல் அது நன்றியோடு நடக்கிறது. ஆனால் அல்லாஹ் வழங்கி இருக்கிற நிஅமத்துகளை எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்பதை அல்லாஹு தஆலா இந்த உவமானம் மூலம் சொல்லி காட்டுவதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போல் அல்லாஹு தஆலா சொல்கிறான், வ கலீலும் மின் இபாதிய ஷக்கூர், என்னுடைய அடியார்களில் சொற்பமானவர்கள் தான் நன்றி உள்ளவர்கள், சொற்பமானவர்கள் தான் நன்றி உள்ளவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த சொற்பமான கூட்டத்தில் நாம் சேர்ந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நமக்கு வெற்றி இருக்கிறது. அப்போதுதான் அல்லாஹு தஆலா நிறைய நமக்கு தருவான். அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வான். உண்மையான ஒரு முஃமின் எப்போதுமே நன்றியோடு இருக்க வேண்டும். அதில் குறிப்பாக நம்மை படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு நாம் நன்றியோடு நடந்து கொள்ள வேண்டும். நம்மை படைத்த அல்லாஹுக்கு நாம் நன்றியுள்ளவர்களாக எப்போதும் இருக்க வேண்டும். அல்லாஹுக்கு நன்றியுள்ளவர்களாக இருப்பது என்பது மூமின்களுடைய மிக முக்கியமான ஒரு பண்பும் அடையாளமும் ஆகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஜபன் லி அம்ரில் முஃமின், ஒரு மூமினுடைய விஷயங்கள் ஆச்சரியமாக இருக்கிறது. இன்ன அம்ரஹு குல்லஹு ஹைர், அவனுக்கு எது நடந்தாலும் நலவாகவே அமைகிறது. சுப்ஹானல்லாஹ். நன்றாக இந்த ஹதீஸை கவனியுங்கள். ஒரு முஃமினுடைய காரியங்கள் அனைத்துமே ஆச்சரியம். ஏனென்றால் இன்ன அம்ரஹு குல்லஹு ஹைர், அவனுடைய எல்லா காரியங்களுமே நலவாகவே அவனுக்கு அமைகிறது. இன் அசாபத்துஹு சர்ரா ஷக்கர், அவனுக்கு ஒரு நல்லது நடந்து விட்டால் உடனே நன்றி செலுத்துகிறான். அவனுக்கு ஒரு நல்லது நடந்து விட்டால், மகிழ்ச்சி தரக்கூடிய சந்தோஷம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் நடந்தால் நன்றி செலுத்துகிறான். வ இன் அஸாபத்ஹு தர்ரா சபர். அவனுக்கு ஒரு துன்பம் நேர்ந்து விட்டால் நிலை குலைந்து விரக்தி அடைந்து தேவையில்லாத காரியங்களில் ஈடுபட்டு தேவையில்லாத பேச்சுக்களை பேசாமல் அவன் பொறுமையோடு இருக்கிறான். வலைஸ தாலிக இல்லா லில் முஃமின். இந்த சிறந்த பாக்கியம் முஃமினை தவிர வேறு யாருக்கும் கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.